ரோமர் 2:7. சோர்ந்து போகாமல் நற்கிரியைகளை செய்து மகிமையையும் கனத்தையும் அழியாமையையும் தேடுகிறவர்களுக்கு நித்திய ஜீவனை அளிப்பார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் நற்கிரியைகளை செய்யும்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம். அப்படி நற்கிரியைகளை செய்யும் போது சோர்வு வருவது இயற்கைதான். அதற்காக குறைபட்டு கொண்டிருக்க வேண்டிய அவசியமில்லை. கடல் இருக்கும் வரை அலைகளும் இருக்கும். அதுபோல உலகத்தில் இருக்கும் வரை போராட்டங்களும் பிரச்சனைகளும் இருக்கும். ஆகவே சோர்ந்து போவதற்கு இடம் கொடுக்காமல் உற்சாகமான ஆவியோடு நற்கிரியைகளை தொடர்ந்து செய்ய வேண்டும். அதன் பலன் மிகுந்த மேன்மையான ஆசீர்வாதமாயிருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கு கர்த்தர் நித்திய ஜீவனை அளிப்பார். எனவே தேவ பிள்ளைகளே, நாம் இந்த உலகத்தில் வாழ்வது ஒரே ஒரு வாழ்க்கைதான் என்பதை உணர்ந்து நம்மால் முடிந்தவரை என்னென்ன நற்கிரியைகளை செய்ய முடியுமோ அதையெல்லாம் சந்தோஷமாகவும் உற்சாகமாகவும் செய்துவிட வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.